அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் பாவங்களை மன்னியுங்கள். சரி, இந்த காரியத்தை குறித்து வார்த்தையை பார்ப்போம். யோவான் 20ஆம் அதிகாரத்தில் 23வது வசனம், எவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படும், எவர்களுடைய பாவங்களை மன்னியாதிருக்கிறீர்களோ அவைகள் அவர்களுக்கு மன்னிக்கப்படாது இருக்கும் என்றார். இப்போ ஒருத்தவங்களோட பாவங்களை மன்னிக்கிற அளவுக்கு நான் பரிசுத்தவானா? நானே அநேக பாவம் செய்கிறேனே, நான் செய்த பாவம் என் இருதயத்துக்குள்ளே எனக்கு அது இருக்குது, உணர்த்தி கொண்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது நான் எப்படி ஒருவருடைய பாவத்தை நான் மன்னிப்பேன்? இந்த வார்த்தையை தேவன் சொல்லுகிறார், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து, எவர்களுடைய பாவங்களை மன்னிக்கிறீர்களோ. ஒரு காரியத்தில் பார்த்தீங்கன்னா, ஒருவன் வியாதிப்பட்டு கிடக்கிறான்னு வச்சுங்களேன். அந்த வியாதி எதனால் இருந்து வந்ததனால், ஒன்று அவங்களுடைய இச்சையினாலேயும் வரும், கிரிகையினாலேயும் வரும், வாயின் வார்த்தையினாலும் அந்த பாவங்கள் வரும். நம்முடைய செய்கைகள் முக்கியமான காரியம். நாம் ஒரு காரியத்தை செய்து விடுவோம், அதனால் அதில் வருகிற பாவம் இன்னதென்றே நமக்கு தெரியாது. சரி, இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா, ஒருவன் வியாதிப்பட்டு கிடக்கிறான். நீங்கள் அநேக நாள் போய் ஜெபம் பண்ணுவீங்க, ஆனால் அந்த வியாதியிலேருந்து ஒரு வித்தியாசமான காரியமும் இருக்காது. அவன் வியாதிப்பட்டது எதனால் என்றால், அவனை அறியாமல் அவனிடத்திலிருந்து புறப்பட்ட கிரியைகள். அவன் வேண்டுமென்றே செய்யவில்லை, ஆனாலும் பரலோக நீதியின்படி அது பாவமாக எண்ணப்படும். அது பரலோகத்துடைய நீதிபடி தான் பார்ப்பாங்க. அவன் செய்த பாவம் இன்னதென்று அவன் தெரியல, அதனால் அவன் என்னை மன்னிச்சிருங்கன்னு அந்த அறிக்கையும் இடலை. இப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா, யோவான் அதிகாரத்தில் பார்த்தீங்கன்னா, ஒரு 38 வருஷமாக ஒருத்தர் படுத்த படுக்கையாக இருக்கிறாரு. அவரை போய் இயேசு கிறிஸ்து சுகப்படுத்திடுறாரு. சுகப்படுத்திட்ட பின்னாடி அவனிடத்தில் ஒரு வார்த்தையை சொல்கிறாரு, இனி பாவம் செய்யாதிரு. அப்படி பார்த்தீங்கன்னா அவனுக்கு தெரியவே தெரியாது, நான் பாவம் செய்ததுனால தான் இந்த 38 வருஷமாக படுத்த படுக்கையாக ஆனேன்னு. ஆனால் இங்கே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எச்சரிக்கிறார், இனி பாவம் செய்யாதே.
அதே காரியத்தில் இன்னும் ஒரு விபச்சார ஸ்திரியை எல்லோரும் பிடித்து கொண்டு வந்து நிற்கிறாங்க. ஆண்டவரை இயேசு கிறிஸ்து சொல்கிறாங்க, நியாயப்பிரமாணத்தின்படி ஒரு விபச்சார ஸ்திரியை வந்து கண்டுபிடிக்கப்பட்ட அவளை கல்லெறிந்து கொல்லப்பட வேண்டும் என்று. அப்போ இயேசு கிறிஸ்து சொல்கிறார், உங்களில் பாவம் இல்லாதவன் யாரோ அவனை முதலாவது கல் எடுத்து அடிங்கன்னு. அப்போ எல்லோரும் அவர்கள் வந்து அவ்விட விட்டு போயிடுறாங்க. அங்கேயும் இயேசு கிறிஸ்து என்ன சொல்கிறாருன்னா, இனி பாவம் செய்யாதே. ஏன் இந்த வார்த்தையை சொல்கிறாருன்னா, பாவம் செய்தது அவள் மாத்திரமல்ல, அவனை அந்த ஸ்திரீயை பாவியாக கொண்டு வந்து நிறுத்தினார்களே அவர்களும் தான். ஆனால் இங்கே என்ன சொல்கிறார் என்றால், இனி பாவம் செய்யாதே. இப்போ இந்த இரண்டு காரியத்தில் பார்த்தீங்கன்னா, ஒருவருடைய கிரிகையின் மூலமாக தான் அந்த 38 வருஷமாக படுத்த படுக்கையாக இருந்தவன்னு அவனுக்கு தெரியாது. இப்பொழுதும் நீங்கள் ஒருவருக்கு ஒரு பலவீனமாக இருக்கிற ஒரு வியாதிப்பட்டு கிடக்கிறாருன்னா, நீங்கள் அவர் இடத்துல போயிட்டு நீங்கள் ஜெபம் பண்ணும்போது உங்கள் ஜெபம் எல்லாமே பரலோகம் நோக்கி கொண்டு தான் இருக்குது, எல்லாமே நோக்கி கொண்டு தான் இருக்குது. ஆனால் நீங்கள் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இவருடைய பாவங்களை நான் மன்னிக்கிறேன்னு நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா, அந்த நொடி பொழுதிருந்தே அதிலிருந்து அவர் விடுவிக்கப்படுவார். நீங்கள் போய் ஜெபம் பண்ணிட்டு அந்த வார்த்தை நீங்கள் சொல்லாமல் வர்ற வரைக்கும் அவர் பலவீனத்தில் தான் இருப்பார். நீங்கள் எவ்வளவு ஜெபம் பண்ணாலும் சரி, ஏனென்றால் அந்த ஒரு வார்த்தையில் தான் அவர் பாவம் மன்னிக்கப்படுறதும் வெறும் ஜெபத்தினால் அது தடையாக இருப்பதுமாக ஒரே காரியம். இவரோட பாவங்களை இயேசு கிறிஸ்து நாமத்தினால் மன்னிக்கிறேன்னு சொல்லும்போது அந்த நொடி பொழுதே பரலோகத்திலிருந்தும் அவர் அந்த நேரத்திலிருந்தே அவரோட பாவங்கள் மன்னிக்கப்படும். இன்னும் நீங்கள் இதை குறித்து காண வேண்டும் என்றால் Mathew 18ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தில் இதை குறித்து வெளிப்பாடாக கொடுத்துருக்காரு. அந்த வசனத்தில் இன்னும் காரியங்கள் இருக்குது. சரி, இந்த நாளிலும் ஆவியான வெளிப்படுத்தின சத்தியத்திற்காக நன்றி சொல்லுவோம். யாருக்கு ஜெபம் பண்ணதுனால இருந்தாலும் பலவீனமாக இருக்கிறவங்களுக்கு நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரே காரியம், இயேசு கிறிஸ்து நாமத்தினால இவருடைய பாவங்களை மன்னிக்கிறேன்னு நீங்கள் சொல்லும்போது அவர்கள் அந்த நொடியிலேருந்தே விடுவிக்கப்படுவார்கள். நீங்கள் சொல்லாத வரைக்கும் அந்த அவர் விடுவிக்கப்படுவது கடினமான காரியமாக தான் இருக்கும். ஏன்னா பரலோகம் நம்ம ஜெபங்களுக்கு கேட்டு பரலோகம் விடுவித்தாதான். இப்போ பரலோகம் விடுவிக்கிறது நம்ம வாயிலிருந்து ஒரு வார்த்தை என்னன்னா அவர் பாவங்களை மன்னிப்பதற்கு தான். அந்த அதிகாரத்தை நமக்கு தேவன் கொடுத்து விட்டார். Mathew வில் மார்க்கில் பார்த்தீங்கன்னா, மார்க் 3ஆம் அதிகாரம் 15 வசனத்தில் இருக்கும். வியாதிகளை குணமாக்கி பிசாசுகளை துரத்தும்படி அவர்களுக்கு அதிகாரம் உடையவர்களாக இருக்கவும் அவர்களை ஏற்படுத்தினார். இது சீசரை மாத்திரமல்ல, நமக்கும். அதனால் ஜெபம் பண்ணும்போது இந்த வார்த்தையை சொல்லுங்கள். எப்படிப்பட்ட வியாதியாக இருந்தாலும் அவங்க சுகமாயிருவாங்க. ஏன்னா அதுக்கு முன்னாடி தேவன் அந்த காரியத்தை எனக்கு கொடுத்துருக்கிறாருன்னு நம்ம விசுவாசம் ரொம்ப முக்கியமாக இருக்கணும். சரி, நன்றி. இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றும் எல்லாவற்றிலும் எல்லாவற்றிலும் மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.